Leviathan என்பது பைபிளில் குறிப்பிடப்படும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான கடல் உயிரினமாகும். இது பெரும்பாலும் கொடிய மற்றும் அதீத சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த உயிரினத்தை பற்றி யோபு, சங்கீதம், எசாயா போன்ற அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யோபு அதிகாரம் நாற்பத்தி ஒன்றில் Leviathan ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடல் உயிரினமாக விவரிக்கப்படுகிறது. மிருகத்தனமான பற்கள், வலுவான அலகுகள், மேலும் இதன் தோல் கடினமான இரும்பு கவசம் போன்றது. அதில் எந்த கருவியும் ஊடுருவ முடியாது. அதன் மூச்சிலிருந்து நெருப்பு வெளிவரும். யாராலும் அதை அடக்க முடியாது. அது முற்றிலும் கட்டுப்பாடற்றதாக இருக்குமாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வரைக்கும் உள்ள விஷயம் பைபிள்ல உள்ளது. யூத புராணங்களில் என்ன சொல்றாங்கன்னா, இது பாம்பு போன்ற நீண்ட உடலமைப்பு கொண்டது, ஏழு தலைகள் இருக்குமாம். இத ஒரு கடல் டிராகன்னு சொல்றாங்க. தமிழ் மற்றும் இந்திய புராணங்களிலும் சில பாம்புகளை குறிப்பிட்டுள்ளனர். ஆனந்தநாகம், அதாவது சமுத்திரத்தில் வசிக்கும் மிகப்பெரிய பாம்பு என்றும், விஷ்ணு யோக நித்திரையில் இருக்கும்போது அவர் படுக்கும் பெரிய பாம்பு என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு ஆங்கிலேயர்களின் கப்பல் ஜர்னல் பதிவுகளில் இலங்கை கடலில் ஒரு பெரிய கடல் பாம்பு காணப்பட்டதாக உள்ளது. சிலர் அதை Leviathan என்றும் கூறுகின்றார்கள். விஞ்ஞான பார்வையில் லேவியாதனை பூர்வ காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய கடல் உயிரினமாக இருக்கலாம் என்று சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மாசோசொரஸ் அல்லது பிளியோசோரஸ் போன்ற டைனோசர் காலத்தில் வாழ்ந்த நீர்வாழ் உயிரினமாக இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். கடலில் மிகச்சிறிய பகுதி மட்டுமே நம்மால் ஆராயப்பட்டுள்ளது. எண்பது சதவீதம் கடல் பகுதி இன்னும் ஆய்வு செய்யப்படவில்லை. அதனால் எந்த தகவலும் உறுதியாக இல்லை. Leviathan உண்மையா அல்லது ஒரு புராணக் கதையா? ஆனால் பைபிளில் இது ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாகவே காணப்படுகிறது. உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்ட் செய்யுங்க. இது போன்ற மர்மமான மற்றும் அதிசயமான தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.